பயப்படாதீங்க, நாங்கள் வராது. இது ரெண்டையும் ஒரு 77 ரூபா கொடுத்துடலாம். ஆளே இல்லை. இந்த ஒரு ஆள் நிற்காரு, ஜெயசீலம்னு ஒரு ஆள்.
ம்
அவர் நம்மளுக்கான ஆள் தான். 70 ரூபாய்க்கு உள்ளே வேணுமா? போன வாரம் 75ன்னு கேட்டாரு, இப்போ 70க்குள்ளங்காரு.
ம் எலெக்ஷன் வர வர குறைக்காதா?
ஆமாம் ஆமாம், குறையுது. எலெக்ஷன் வர வர குறையுது.
சரக்கு ரேட்டு கூடுது, இது
சரக்கு ரேட்டு கூடுது, மாட்டு ரேட்டு குறையுது.
குறையுது.
ஆனால் கறிக்கடையில் 400 ரூபாய்க்கு தான் விற்க கிலோ.
கேரளால 500.
ஆமாம், இங்கே கேட்கறது சொல்கிற மாதிரி தான் கேட்காங்க.
ரெண்டு பல்லாண்ணா?
நவால் பிள்ளை காங்கேய மாடு, காங்கேய மாட்டில் கிராஸ் மாடு.
ஆ, காங்கேயம். ம்
இது தன்காட்டு மாடுன்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர்.
ம்
அதனால இப்படிதான் இருக்கு வியாபாரம். முடியாது யாருக்கு சொல்லி பார்க்கறது. மாட்டுக்கு முன்னாடி 8 பல்லு இருக்கணும். 8 பல்லு இருக்குமான்னு விட்ட கேளுங்க. முன்னாடி பல்லு எத்தனடா இருக்கணும்? அது தெரியாது. அவனும் மாடு வண்டி மாடு வச்சிருக்கான். என்ன அது ஓடுதாங்க. சரி சாப்பிட்டு இந்த 20 வாங்கி வந்துட்டாங்க. நான் மல்லாயிரம் காட்டி கம்மியாக தான் சொல்லுவேன். 2 பேஜில் வித்துடலாம் தான் நினைப்பேன். கேளுங்க. இவன் ஜம்ஜாரி 70 கிலோ கேட்கல.
அவனும் லேசுப்பட்ட ஆளு கிடையாது.
ஏய் இங்க வாண.
காங்கேயம் காளை வண்டி மாடு.
நம்ம காங்கேயங்கால வண்டி மாடு, வண்டி நல்லா உழவு பழக்கம் எல்லாமே, வண்டி கிண்டி எல்லாம் அடிச்ச மாதிரி தான்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல் 4 4.
4. எவ்வளோ சொல்கிறீங்க?
85,000 சொல்லுது.
85,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
75 கேட்காங்க, கொடுக்கல.
ஆ, கொடுக்கலையா? 80 வந்தால் கொடுப்பீங்களா?
கொடுக்குது பெரிய மாடுல இது.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தியா?
நாலா நவால் பழம் மாடு பெரிய மாடாயிரும்.
ம், எங்கேருந்து கொண்டு வந்தியா?
மணப்பாறையிலேருந்து.
செல் நம்பர் சொல்லுங்க.
82 48 78 90 74.
இந்த மாதிரி காலை வேணால் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன்.
நான் காண பண்ணிக்கலாம்.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
இது கேவலம் 2 73,000க்கு குத்துச்சு, 2 62,000க்கு 72.
ம். அது வியாபாரி தானே?
அவரு வியாபாரி இல்லை,
ஆ ஆ.
நாங்கள் வியாபாரி, அவங்க சமைச்சாரு.
சம்சாரி தான் அப்படி வாங்கி வராங்க.
எங்கே வாங்கிட்டு போகிறாங்கண்ணா?
ரெண்டு மாடு திருச்செந்தூர் பக்கம் போகுது, ரெண்டு மாடு இங்கே ஒலக்கோடி கலியாவூர் பக்கத்தில்.
ம் ம். ஆ.
ஒலக்கோடி தானே?
உங்களுக்கு எதுவும் கிடைக்குமா?
ஆ, ஒன்றும் கிடைக்காது, ஒரு கிலோட கிடைக்காது.
உங்களுக்கு எதுவும் கிடைக்கும்? அப்படியா?
ஆம்பளை ஆம்பளையும் படுத்த மாதிரி ஆகிப்போச்சு.
வாங்கி மேய்ச்சது மிச்சம்.
சரி,
ஆ.
ஆமா, 6500.
63,500 63,500 இருக்குப்பா. என்ன?
ஆ,
என்ன காங்கேயம் காளையா?
ஆமாம், நாட்டுக்கால இது. ஆமாம், கண்ணாரம் மாடு.
கண்ணாபுரம். பல்லு எத்தனைண்ணா?
ரேவேண்ட் பல்லு.
2 பல்லு. இன்னும் வளரும்.
சரியான மாடு வரும்.
ஆ, வளர்க்கணும். எவ்வளோ சொன்னீங்கன்னா?
நான் 55 ரூபா சொன்னேன்.
55,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி வரைக்கும் ஒரு 46 ரூபாய்க்கு கேட்காங்க.
கொடுக்கல.
ஆமாம் ஆமாம்.
ஒரு 50 வந்தால் கொடுப்பீங்களா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது அளவரத்தூர் மாடு.
ஆ சரி. அனுவரத நல்லூர், செய்திங்கநல்லூர் பக்கம் தான்.
அண்ணாவரத்தூர். ஆமாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
80 56 53 61 19.
ம் ம் ம். இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கி.
வாங்கிக்கலாம்.
என்ன இது வண்டி மாடா? பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துச்சு.
ஆ. ஜோடி எவ்வளோண்ணா?
1.20 சொல்லுது. 1.20.
1,20,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஒரு ரூபாய் கேட்க.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
1.10 ரூபா கொடுத்தோம்.
1,10,000.
10.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஸ்ரீவில்லி. செல் நம்பர் சொல்லுங்களா. Cell number.
99 52 24 19 89.
ம் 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 ம். இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கி.
இங்கிட்டு 10, இங்கிட்டு 10, இங்கிட்டு 10. எப்படியா? டேய் போட்டா எப்படி விட்டுட்ட?
ஏய், விடுங்க போட்டு, விடுங்க போட்டோம், விடுங்க போட்டோம்.
ஒரு வாட்ச் கழிச்சா போட்டோம், போட்டு முடியா?
எத்தனை ரூபாய்க்கு கொடுத்துட்டு போய் போன் அடிக்க.
என்னத்தையாவது கொஞ்சம் இடம் சொல்லுங்க. இல்லை
சும்மா சொல்லிவிட்டு போயிருவான். நான் எப்படி சொல்லிருவான்?
கொஞ்சம் என்னத்தையாவது
70,000 விலை சொல்லுவாரு.
ரெண்டு.
ரெண்டு 60 ரூபாய்க்கு கேட்டாச்சு.
ஆ ம்.
அது ஒரே இதா சாதிக்காரு.
என்னத்தையாவது இடம் சொல்லி கம்பெனி கடை கொடுக்கல. நான் வாங்கல.
எவ்வளவு விட நான் குறைக்க?
1,10,000 கூட சொல்லலாம். அது அங்கேயே தான் நிக்க போகுது. கடைசியில
வேணாம், அது கூட கொண்டு வாங்கிட்டேன்.
அண்ணா அது கேரளாக்கா விலை பேசுகிறாங்களா?
கேரளாக்கு.
கேரளாக்கு.
ஆமா,
அதில் போட்டு போய் மேய்க்க வேண்டியதான். இதை இப்போ ஒரு இது அப்போ போடுவோம். எப்படி யார் 3500 ரூபா அது போட்டு இன்னொன்னு பார்த்துக்கலாம். விலை நல்ல விலை போட்டோம். விலை என்ன விலை? வம்புக்கு வாங்கி கிடக்கு போட்டோம்.
என்ன இது ஜல்லிக்கட்டு காளையா?
ஆமாண்ணே, சளிக்கு வசக்குனாங்க ஆவலை சந்தைக்கு வந்துருச்சு.
காளை எவ்வளோண்ணா ஒன்று?
என்ன ஒன்று ஒன்று 35 ரூபா சொன்னோம்ண்ணே.
காளை 35,000.
ஆமாம், விலை இல்லைண்ணே இன்னைக்கு.
விலை இல்லையா?
ஆமாம், சம்சாரிட்ட வாங்கிட்டு வந்தவங்களாம் வேறு, வாங்கினதோட கம்மியாக கேட்காங்க.
பக்ரீத்துக்குள்ள விலை இல்லை.
ஆமாம், விலை இல்லை.
பக்ரீத்துக்குன்னு விலை இல்லை.
கேட்டு மல்லு கொண்ட மாடுன்னு கேளும்.
இல்லைன்னு சொல்லலாம்.
ஆ வாங்க ஐயா வாங்க.
வண்டி மாடு பல்லு எத்துன்னா?
ஆ வண்டி மாடு தான். பல்லு பல்லு சேர்ந்துட்டு.
8 பழுத்தாரு.
ஆ.
ஆ பல்லு சேர்ந்துட்டியா?
ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடியா 85 ரூபா சொன்னோம்.
85.
ஆ இது பண்டாரகுளம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி 80 ரூபா கேள்வி.
கொடுக்கல.
ஆ கொடுக்க கூட ஒரு 83 வந்தால் கொடுத்துடலாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா? ஆ. ஒரு செல் நம்பர் சொல்லுங்க.
95 97 93 50 75.
ஆ ஆ ஆ. இது மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ அருமையாக வாங்கலாம்.
ஏன்னா போர் பொருத்தமாக காட்டேன்னா கொண்டு வரேன்னா பாரு, படத்தை காட்டிக்கிட்டே இருந்தா நான் என்ன செய்ய முடியும்?
என்ன நானும் போய் விற்க இல்லை, படமெல்லாம் காமிக்கல. நான் எவனையும் வச்சு வாங்கல.
பாரு என்ன நியாயமாக கேளு கொண்டு போகிறோம்னே.
ஆமா, எவனையும் தர வேணாம், ஒரு மயிர் வேணாம்.
இப்போ நான் ஒரு ஆள் சேர்றான், இப்போ எத்தனை பேர் கேட்டுக்கிட்டு இருக்கான். நான் உமக்கு சரி ஒரு தொழிலாளின்னு சொல்லி தான் பொருத்தமாக சொல்லுதோம்.
ரெண்டு நல்ல வேலையா இருந்தா அரையிறாங்க, ஒரு வழி இல்லையே.
ரெண்டு காலம் நல்ல காலம் எல்லாமே அதுக்கு பிறகு
அடிக்க போறேன்.
ஆவாதுண்ணே, ஒழுக்கமாக காணும் தான்.
நான் பண்ண 5000 கொடுத்துருவோம். முதல்ல ஒரு
ஆவாது.
நான் சொல்றேன், மாடு மதியம் இல்லை. என்கிட்ட
ஏன்னா அது சேர்றவனை பொருத்தமாக கேளுங்கண்ணே.
ஒன்றும் பொறுத்ததுக்கு வழியில வேணும். சுத்தம்
அதுக்கு தரம், அதுக்கு கேட்க வேண்டாம், அது கேட்க வேண்டாம். நீ கேட்டாங்கன்னா கொண்டு போகலாம், உமக்கு கிடைக்கும், உமக்கு கிடைக்கும்.
கொண்டு போறதுக்கு ஒரு வேளை எவனையும் கட்ட முடியாத.
அது என்ன
சும்மாரியா நீ பாடுக்கிட்டு நீ சின்ன பிள்ளை இருந்து.
இது வண்டி மாட்டா ஒரு காலை தான் வச்சுக்கீங்களா?
வண்டி மாடு ஐயா, ஒரு காலம் தரேன்.
ஒன்று கொடுத்துட்டீங்களா?
ஒன்று கொடுத்தாச்சு.
இது எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
50 ரூபா சொன்னோம்.
50,000. பல்லு 4 பல்லு, 6 பல்லு.
6 பல்லு. 6 6
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு 45 ரூபா முழுவா கொடுக்கலாம். 40 ரூபாய் கேட்காங்க.
கொடுக்கல. ஒரு 5 ரூபா வந்தால் கொடுத்துரு.
வாங்கினது 44.
ஆ,
1000 ரூபா கிடச்சா போய் விட்ருவோம்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இது சிவகாசி.
சிவாஜி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
90 7 211 65 8 9.
இந்த மாதிரி காலை வேணா அவங்ககிட்ட வாங்கி. என்ன கிடாரி?
இது ஜாதி தான், சிந்து கிடாரி தான்.
சிந்து கிடாரி.
சிந்து கிடாரி தான், கரும்போரு.
என்ன செனா பொடி?
ஹெச்எம் கிடையாது, செனை இல்லை, செனை இல்லை.
செனா பொடி. ஆ, இது கேரளாக்கு தான்.
ஆமா, கேரளாக்கு தான் போகுது, அடிமாட்டுக்கு தான் போகுது.
எவ்வளோண்ணா?
17.
17,000 முடிஞ்சிருக்கு.
ஆமா,
விலை இருக்காண்ணா?
இன்னைக்கு கொஞ்சம் விலை இல்லை, மாடு நிறைய.
ஆ
இன்னும் கிடக்கல, மாடு இழுத்துட்டு கிடக்கல சந்தை, மாடு நிறைய.
ஆ, கேரளா வியாபாரி வந்திருக்காங்க.
ஏன் கேரளாக்காரங்களுக்கு இவங்க மாதிரி ஆளுகளுக்கு நல்லா யோகம். இன்னைக்கு 20,000 காண கூடிய மாட்டேன், 15,000 கேட்க மாட்டேங்கான். அவன் மூஞ்ச காட்டுங்க, அவன் மூஞ்ச எடுத்து போட்டு விடுங்க.
நீனா எடுத்து போட.
அவன் மூஞ்ச காட்ட மாட்டேங்கான் பாரு, அங்கே திரும்பிக்கிட்டு அங்க மூஞ்ச காட்டு.
நீ ரெண்டு ரெண்டு சேர்ந்து நின்று எடுங்க.
அவங்களும் சேர்ந்து நிக்க கூடாது.
இந்துவா?
சிந்து மாடு.
ஆ, பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 5 5 10 லிட்டர்.
10 லிட்ரு. கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டியா?
காலங்கன்று.
காளைக்கண்டு. எவ்வளோ சொன்னீங்க விலை?
விலை 25 25.
25,000. எத்தனை ஆயிடுத்து?
ஈத்து 3.
3 ஆயிடுத்து. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி 25 24 வரைக்கும் கேட்டு 25 கேட்டாங்க, கொடுக்கல.
20. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
மரக்கடங்குளம்.
செல் நம்பர் சொல்லுங்க.
93 425 429 80.
இந்த மாதிரி பால் மாடு வேணா வாங்கிடலாம். ஜல்லிக்கட்டு காளையா?
காங்கேயங்கிறேன். காங்கேயம்.
காங்க ஜல்லிக்கட்டு காளை.
ஆமாம் ஆமாம்.
வண்டி மாடா?
இங்கே வந்து நம்ம ஜல்லிக்கட்டுக்கு ரெடி பண்ணலை, தொழுவிலே விட்டுருங்க.
ஆ, பழக்கலை.
ஆமாம், பழக்கம்.
எதுக்குனாலும் வாங்கி பழக்கிடலாம்.
ஆமாம்
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
ஆமாம், 6 பல்லு.
6 பல்லு. எவ்வளோ சொல்றீண்ணா?
நாங்கள் 30 ரூபா சொன்னோம், 27 ரூபா கேட்டாங்க.
ஆ, கொடுக்கல. சரி, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது வல்லநாடு.
வல்லநாடு. செல் நம்பர் சொல்லுங்க.
84 89 611 465.
இந்த மாதிரி காளை மாடு வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
அண்ணா, இது நாட்டு மாடு கிடாரியா?
ஆமாண்ணே.
ஆ, அண்ணா, அது நாட்டு மாடு எத்தனை ஆயிடுச்சு?
நாட்டு மாதிரி 3000.
3 ஆயிடுச்சு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 4 to 5 வரைக்கும் இருக்கும்.
ஆ, எவ்வளோ சொல்றீங்க?
20 ரூபா சொன்னோம், 18,000 கேட்டாங்க.
20,000. கொடுக்கல. 19 வந்தால் கொடுப்பீங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி நாட்டு மாடு வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி.